பீகாரை போலவே தமிழகத்திலும் இதே மாதிரியான தேர்தல் முடிவுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல எங்களுடைய அன்புக்குரிய பீகார் சகோதரிகளுக்கு மகளிர் அணியினுடைய தேசிய தலைவர் என்கின்ற முறையிலே அங்கு கடந்த 5 மாதங்களாக எங்களுடைய மகளிர் அணி சகோதரிகள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் ஒவ்வொரு வீடுகளிலேயும் இருக்கின்ற பெண்களை தொடர்பு கொண்டார்கள். மாதக்கணக்கிலே வெளியூரிலே தங்கியிருந்து இந்த தேர்தல் பணிகளை மேற்கொண்டார்கள். நானும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தேன். அதற்கு முன்பான தேர்தல் பணிகளுக்கும் சென்றிருந்தேன். இந்த நேரத்தில் எங்கள் மகளிர் அணிக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் அரசியலில் வெறும் வாக்காளர்களாக மட்டுமின்றி பங்கேற்பாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பீகார் எலெக்ஷனும் காட்டிக் கொண்டிருக்கிறது. பெண்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டால் அங்கு எந்த அரசாங்கம் அவர்களுக்கான அரசாங்கம் என்பதை அவர்கள் அமைத்து காட்டுவார்கள் என்பதற்கு பீகார் சிறந்த உதாரணம். இதே போல தமிழகத்து பெண்கள் கூட இந்த திராவிட மாடல் அரசிலே சட்டம் ஒழுங்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் எதிராக ஒரு பாதுகாப்பான தமிழகத்தை, பெண்களுக்கு அமைதியான ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்கின்ற தமிழகம் வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். இதே போல ஒரு வெற்றியை தமிழகத்திலேயும் நாங்கள் உறுதியாக எதிர்பார்க்கிறோம். அதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது.